ஓம் சாய்ராம். உங்களுக்கு தீராத கடன் சுமை இருக்குது, இல்லை உங்களால் வந்து வாங்கின கடனுக்கு வந்து வட்டி கூட கட்ட முடியலன்னா இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு நாள் இந்த விளக்கை மட்டும் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தீராத பண கஷ்டத்தை தீர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. ஏனென்றால் ஆடி மாத அம்மன் வழிபாடு என்பது ஆண்டியை கூட அரசனாக மாற்றிவிடும் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். அப்படி இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு விளக்கை ஏற்றணும், அது எப்படி ஏற்றணும்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா அம்மன் தெய்வங்களுக்கும் சக்தி அதிகரிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஆடி மாதம் தாங்க. வழக்கத்தை விட அம்பாள் இந்த மாதத்தில் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக தவறாமல் இந்த ஆடி மாதத்தில் அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய வீட்டில் தீராத பண கஷ்டம் இருக்கு, கடன் சுமை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆடி மாதத்தில் மறக்காமல் இந்த அம்பாளை வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் இந்த அம்மன் வழிபாடுங்கிறது உங்களுடைய வீட்டில் வந்து செல்வ கடாட்சத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்குங்க. அதே போல இந்த விளக்கை உங்கள் வீட்டில் இந்த ஆடி மாதத்தில் ஏற்றி வைக்கும்பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை தீரும், உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். சரிங்களா? இந்த விளக்கை என்று ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இப்படி எந்த நாளில் வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அஷ்டமி, நவமி, கரிநாளில் தான் ஒரு நாளாக பார்த்துங்க. மொத்தம் 3 நாள் சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இப்படி எந்த நாளில் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றலாம். சரிங்களா? அப்புறம் இந்த விளக்கை எப்படி ஏற்றணும் இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக உங்களுடைய வீட்டை வழக்கம் போல சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இது ஆடி மாதங்கிறதுனால கண்டிப்பாக வேப்பிலைக்கு தான் முன்னுரிமை. கட்டாயம் ஒரு கொத்து வேப்பிலையாச்சும் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டோட நிலைவாசல் படியிலும் பூஜை அறையிலுக்கும் அம்பாள் படத்திலும் வையுங்கள். ஏன்னா வேப்பிலை எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது தான். சரிங்களா? அதனால் ஒரு கொத்தாச்சும் நீங்கள் வந்து இந்த வேப்பிலை கொண்டு வந்து உங்கள் நிலவாசலையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்திலும் வையுங்கள். இந்த ஆடி மாதம் முழுவதுமே இந்த வேப்பிலை வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். 3 அல்லது 4 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பழைய வேப்பிலெல்லாம் எடுத்து போட்டு திரும்ப வந்து புது வேப்பிலையை வைக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே எல்லா இடத்துக்கும் கிடைக்கிறது தானே. சரிங்களா? நீங்கள் என்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறீர்களோ, என்றைக்கு அந்த விளக்கை ஏற்ற போகிறீர்களோ அன்றைக்கு மாலை உங்கள் நிலைவாசல் படியை சுத்தமாக துடைத்து அழகாக கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். சரிங்களா? மஞ்சளும் குங்குமமும் நிலைவாசலில் நிறைவாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணுறதை பார்த்துட்டே அந்த அம்பாள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து குடி வர வேண்டும். அந்த அளவுக்கு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அதை மேலே கொஞ்சோண்டு வேப்பிலைகளை உருவி போட்டு விடுங்கள். சரிங்களா? இந்த வேப்பிலைகளுக்கு நடுவில் புதுசாக வாங்கிய மண் அகல் விளக்கை வைத்து அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ ஊற்றி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை இந்த விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இதுதாங்க ரொம்ப முக்கியம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை போட்டு தான் நீங்கள் வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கடையிலுமே இந்த விளக்கு திரி வந்து கிடைக்குதுங்க. சரிங்களா? அதையே வாங்கி இந்த தீபத்தில் போட்டு விளக்கு ஏற்றலாம். இப்படி விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு இந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து கொஞ்ச நேரம் அந்த அம்பாளை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் சக்தி துணை, ஓம் பராசக்தி துணை அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்கள். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் மனமுருகி அம்பாளின் துணையோடு உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வையுங்கள். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டிற்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கும். அந்த சக்தி தேவியே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் துணையாக வந்து நின்று உங்கள் வீட்டு பூஜையில் அமர்ந்து கொள்வாள். இப்போ சிவப்பு நிற திரி வந்து எதுக்காக போட்டிருக்கோம்னா, சிவப்பு நிற திரியில வந்து விளக்கு ஏற்றும் போது, இந்த விளக்கை ஏற்றும் போது அது கடனை நீக்கும் நிறம் அப்படிங்கிறதுனால சிவப்பு நிற திரியில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக தான் நீங்கள் வந்து முழுமையான பலனை அடைய முடியும். சரிங்களா? அதனால் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அப்படிங்கிற 3 நாளில் ஏதாச்சும் ஒரு நாள், அஷ்டமி, நவமி, கரிநாள், அது ஏதாச்சும் ஒரு நாளில் இந்த ஆடி மாதம் நிறைவேறதுக்குள்ளாக ஏதாச்சும் ஒரு நாளில் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களால் ஒரு நல்ல பலனை பெற முடியும். உங்களால் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த தீபத்தை ஏற்ற முடியும் அப்படிங்கிறத தாராளமாக செய்யலாம். ஒரு நாள் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை நாள் வேணாலும் செய்யலாம். சரிங்களா? இந்த ஆடி மாதத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு வேப்பிலையின் மேல் தீபம் ஏற்றி வைத்து அந்த அம்பாளை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக சீக்கிரமாகவே குறைய தொடங்குங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இது. கண்டிப்பாக செய்து பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.